திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் முக்கண்ணி அம்மை உடனாய அருள்மிகு முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள் சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி மாத காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு மனம் மெய் மொழிகளால் உங்கள் திருவடிகளை வணங்குகின்றேன். இன்று மார்கழி மாதம் ஆறாவது நாள். மானே நீ நின்னலை என்று தொடங்கும் பாடலை திருவருளாலும் குருவருளாலும் சிந்திக்க இருக்கின்றோம். மேலும் மகாவித்வான் தண்டபாணி தேசிகரின் உரையின் கீழ் சிந்திக்க இருக்கின்றோம். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே, போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தென்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையலி தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய் என்பதாக பாடல் அமைகிறது. இதன் பொருள் என்னவென்றால், மான்போலும் மருண்ட பார்வையுடைய பெண்ணே, நீ நேற்று வந்து நாளைக்கு நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று சொன்னாய். அப்படி சொன்னவள் வந்து எங்களை எழுப்பாமல் எங்கு எந்த திசையை நோக்கி சென்றாய் சொல்வாயாக? இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா? வானுலக தேவர்களும் மண்ணுலக மக்களும் பிற உலகத்தினரும் அறிவதற்கு அரியவனாக இருக்கின்ற சிவன் தானே எளியவனாக வந்து தலையளி தலையளி செய்து எம்மை ஆட்கொள்ளும் அழகிய நெடிய வீரக்கழலை அணிந்த திருவடிகளை பாடிக்கொண்டு வந்தவர்களாகிய எமக்கு உன் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கூறவில்லையே, உடல் உருகவில்லையே. உனக்காகவே வந்த எங்கட்கும் மற்றையவர் மற்றோர்கள் உன்னை வாழ்த்துவதற்காகவாவது நீ உன் தலைவனை பாடுவாயாக என்பதாக இந்த பாடலின் பொருள் அமைகிறது. இனி நமது மகாவித்வான் தண்டபாணி தேசிகரின் உரையின் கீழ் இருந்து திருவருளாலும் குருவருளாலும் சிந்திக்கலாம். இந்த திருப்பாட்டு மனமெளி மனம் மொழி மெய்களால் வழிபடும் மெய்யடியாருக்கு இறைவன் பள்ளமடை நோக்கி பாயும் புனல் போல இருக்கின்றான். அதாவது பள்ளத்தை நோக்கி பாய்கின்ற வெள்ளத்தைப் போல அவன் இறங்கி ஓடி வந்து கருணை காட்டுவான் என்று சொல்லுகிறார். ஆதலால் துயிலெழுந்து அவனுடைய திருவடியை பாடி உன் மனத்தை பள்ளமடியாக்கிக் கொள், அதாவது பக்குவமாக்கிக் கொள் என்று உணர்த்துகிறது இந்த பாடல். மேலும் முதல் நாள் கன்னியர்கள் பலரும் கூடி மான் மார்கழி நோன்பை பற்றி பேசிக்கொண்டிருந்த போது இந்த உறங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணானவள் எல்லோரையும் பார்த்து, நாளை நானே வந்து எழுப்புவேன் பாருங்கள் என்று சொல்லி சென்றவள் சொன்ன வண்ணம் எல்லோரையும் வந்து எழுப்பாமல் சொல்லை காப்பாற்றாமல் நீ எங்கு எந்த திசையை நோக்கி போனாய் என்று வந்தவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது உன்னமா எனக்கு உன்னமா உனக்கு இன்னும் பொழுது விடியவில்லை, அது போகட்டும், அரிதற்கரிய இறைவன் எம்மை எளிய வந்து ஆட்கொள்ளும் திருவடிகளை நாங்கள் பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். நீ உனக்காக பாடவில்லை என்றாலும் உன்னை எழுப்ப வந்த எங்களுக்காகவும் ஊரார் மெச்சும் அள மெச்சுவதற்காகவாவது நீ வந்து இந்த பாடலை பாடி இறைவனுடைய புகழை பாடு என்று அழைக்கிறார்கள். மானே என்று உவம ஆகுபெயராக உறங்கும் கன்னியை வந்தவர்கள் விளிக்கிறார்கள். அதாவது பெண்ணை மானிற்கு உவமையாக கொள்ளுகிறார்கள். இந்த இடத்தில் மானே என்பது மானை குறிக்காமல் மான் போன்று இருக்கின்ற பெண்ணை ஆகுபெயராக வந்ததால் இது உவமாகுபெயர் என்று ஒரு அழகான இலக்கணத்தை மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் நமக்கு சொல்லுகிறார். குற்றம் செய்தவர்கள் அந்த குற்றத்தை பிறர் உணர்த்தும் பொழுது அதை கண்டு வெட்கப்படுவது இயற்கை. அதலால் தான் நானே முன்னர் எழுந்து வந்து உங்கள் அனைவரையும் எழுப்புவேன் என்று சொன்னவள் அப்படி செய்யாமல் போனதால் நீ வெட்கப்பட்டு கொண்டு எந்த திசையை நோக்கி சென்றாய் என்று வந்தவர்கள் விழிக்கிறார்கள். மேலும் நான் அந்த சொல்லை காப்பாற்ற உற சொல்லை காப்பாற்றாமல் உறங்குகின்ற அந்த பொண் இன்னும் பொழுது விடியவில்லை, எனவே நான் எழு நான் எழுந்திருக்கவில்லை என்று காரணம் சொல்வதற்கு முன் வந்தவர்கள் இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையோ என்ற கேள்வியை எழுப்புவதாக ஒரு அருமையான கருத்து உரையாடலை நமக்கு மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் வைக்கிறார். மேலும் வானே நிலனே பிறவே அறிவறியான் என்ற தொடரை முதல் பாட்டில் ஐந்தாவது பாட்டிலும் மாணிக்கவாசகர் பதிவு செய்கிறார். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் என்ற தொடராக இந்த இரண்டு தொடரும் ஒன்றுபோல் அமை மாணிக்கவாசகர் அமைக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்துணை பெரிய பெருமான் தவம் சிறிதும் இல்லாத எம்மையும் ஒரு பொருளாக திருவுள்ளம் கொண்டு தானே வந்து நம்மை ஆட்கொண்டு சிறந்த கருணை புரிகிறார். அதைத்தான் மாணிக்கவாசகரும் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் என்றும், வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியனுலகில் எனைத்தான் புகுந்தாண்டான் என்பின் புரை உருக்கி என்று தானே வந்து ஆட்கொண்ட தன்மையை நமக்கு விரிவி விரைவா விரிவாகச் சொல்லுகின்றார். மேலும் அவன் திரு அதாவது அருள் புரிவதற்கு கருவியாக, அதாவது அவனே எளிமை எளிமையாக தானே வந்து அருள் செய்வதற்கு கருவியாக அவனுடைய திருவடி இருந்தது என்பார். தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் என்றார். அறிவறியானது அறி அறிவறிவானது அவனுடைய கழல், ஆட்கொண்டருளும் அது அவனுடைய கழல், வான்வார் கழல் என்று நாம் கழலோடு இயந்து பொருள் கொள்ள வேண்டும். மேலும் வான் என்றால் அழகு என்று பொருள். கழல் தானியாகு பெயராக திருவடியை உணர்த்திற்று என்று ஒரு இலக்கணம் சொல்லுகிறார் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர். அதாவது தானியாகு பெயர் என்றால் அடுப்பிலிருந்து பாலை இறக்கு என்ற சொல்லில் பாலை என்பது பால் இருக்கின்ற பாத்திரத்தை குறிக்கிறது. அதுபோல இங்கு கழல் என்பது சிலம்பை குறித்து சிலம்பணிந்த திருவடியை குறிக்கிறது. எனவே கழல் என்பது தானியாகு பெயராக திருவடியை குறிக்கிறது என்ற ஒரு அழகான இலக்கணத்தை நமக்காக மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் ஐயா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இவ்வண்ணம் இறைவனுடைய அருட்திறத்தை பற்றி பாடி வந்ததை கேட்கக்கூட நீ வாய் திறவாமல் இருப்பது தவறு என்று இடித்துரைக்கிறார்கள் வந்த பெண்கள். பாடி வந்தோருக்கு உன் வாய் திறவாய் என்று பதிவு செய்கிறார்கள். இறைவனுடைய புகழை கேட்டதும் நீ செய்ய வேண்டிய செயல் வாயை திறந்து பாடுதல் மட்டுமன்றி உருக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது மாணிக்க வாசகர் சொல்லுவது போல புன்புலால் யாக்கை புரைபுரை கனிய என்பலாம் உருக ஊனினை உருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதைத்தான் மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி செய்ய செய்ய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டுகொள்ளே என்று உருகும் தன்மையை பற்றி மாணிக்க வாசகர் நமக்கு பதிவு செய்கிறார். அப்படி பாடாத உனக்கு இந்த உருகும் நிலை எங்கு வரப்போகிறது என்று வருந்திக் கொள்கிறார்கள் வந்த பெண்கள். அதாவது பக்குவம் இன்மையால் இறைவனது புகழை கேட்டவுடன் பாடுதலும் பரிசளித்தலும் உருகுதலும் உனக்கு நிகழாவிடினும் எமக்காகவும் பிறருக்காகவாவது நீ பாடுதல் வேண்டும் என்று வந்தவர்கள் சொல்லுகின்றார். அதைத்தான் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடு என்று பதிவு செய்கிறார் மாணிக்க வாசகர். மேலும் கழல் பாடுதல் திருவருளை வியந்தது. திருவருள் என்பது அம்மையை குறிப்பதால் இது சக்தியை வியந்ததாயிற்று என்று இன்று ஆறாம் பாடலை திருவருள் திருவருளாலும் குருவருளாலும் சிந்தித்தோம். எமை எது எமை பணிகளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று அடுத்த செயல் நோக்கி நாம் செல்வோம் என்று இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.